Sri Krishnamritam Srimad Bhagavad Gita audio four voice Chandrakala. இந்த ஸ்ரீ கிருஷ்ணாமிர்தம் என்ற இந்த பகவத்கீதையில இந்த விஞ்ஞான சாரத்துல நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில தினசரி வாழ்க்கையில எந்த விதமான ஞானம் நம்ம நம்ம நமக்கு இருக்கணும் அப்படின்ற விஷயம், இந்த ஞானத்தை பெறுவதற்கு நம்ம செய்ய வேண்டிய சாதனை என்ன அப்படின்றது, நம்ம எப்பவுமே சாட்சியாக இருந்து எல்லா கர்ம பந்தங்கள்ல சிக்காம கர்த்தவியங்கள் நம்மளோட ஆஹ் கடமைகளை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டே எப்படி வாழணும் அப்படின்ற விஷயம், எது தர்மம் அப்படின்ற விஷயம், எது சத்தியம் அப்படின்ற விஷயம், சத்தியத்துல நம்ம வாழ வேண்டும் அப்படின்னா என்னென்ன காரியங்கள் நம்ம செய்யணும், எப்படிப்பட்ட ஞானம் நம்ம வந்து ஆஹ் சம்பாதிக்கணும் அப்படின்ற இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பகவத்கீதா கீதையோட சாரம். அப்படின்னா இந்த பகவத்கீதை நம்ம முழுக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கேள்விகளுக்கு எல்லாமே பதில் நமக்கு கிடைச்சிடும். இந்த ஞானம் எல்லாம் கூட எல்லா அத்தியாயங்கள்ல பல ஸ்லோகங்கள்ல வந்து சொல்லப்பட்டது. ஆனா நம்ம ஒரு கருத்து அதுக்கு ஒரு அதுக்குரிய ஒரு அழகான ஸ்லோகத்தை வந்து நம்ம முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்க போறோம். எல்லாரும் இது ஒரு ரிலீஜியஸ் புக் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஹிந்துல ஹிந்துவாக நம்ம பிறந்ததால ஸ்ரீகிருஷ்ணரை சொல்லது வந்து எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறோம். ஆனா இங்க என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன ஞானத்தை யாரெல்லாம் ஆச்சரிக்கிறாங்களோ அவங்க தான் ஹிந்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. அந்த நாட்டுல நம்ம பிறந்த பிறந்ததாலேயோ ஒரு ஹிந்து ஆஹ் ஹிந்துவாக நம்ம பிறந்ததாலேயோ நம்ம ஹிந்து ஆக முடியாது. ஸ்ரீகிருஷ்ணரோட இந்த உபதேசப்பட் உபதேசத்தால சொல்லப்பட்ட இந்த ஞானம் நம்ம எப்போ வந்து முழுமையாக நம்ம வந்து ஆஹ் ஆச்சரிக்கிறோமோ அப்போதான் நாம வந்து ஹிந்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உண்மைகள் எல்லாமே பிரமிட் மாஸ்டர்ஸ்க்கு ஆல்ரெடி தெரியும். ஆனா இங்க ஏன் நம்ம திரும்ப சொல்றோம்னா, நிறைய ஆன்மீகம் ஆஹ் ஆன்மீகத்துக்கு புதுசா வந்தவங்க இருப்பாங்க. இந்த பிஎஸ்எஸ்எம்ல தியானத்துக்கும் புதுசா வந்த ஆஹ் ஞான புதுசா வந்த நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த ஞானம் சரியாக ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பல விஷயங்கள் நம்ம முன்னுரையாக நம்ம சொல்லிக்கிறோம். பகவத்கீதையில ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஆஹ் கடைசியில சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதான் சுனோ கீதா உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அப்படின்ற வார்த்தை எல்லா எல்லா அத்தியாயங்களுக்கும் கடைசியில வரும். இது என்ன அப்படின்னா, ஸ்ரீகிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த இந்த பேச்சு பேச்சுவார்த்தைகள், அப்பேச்சுவார்த்தைகள்ல வெளிவந்த இந்த பிரம்ம வித்யை, இது ஒரு யோக சாஸ்திரம். இந்த சாஸ்திரம் தான் ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத் அப்படின்னு சொல்லப்படுது. இதுலேருந்து வந்த பொக்கிஷம் தான் இந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுதான் அந்த வார்த்தையோட பொருள். இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பகவத்கீதா அப்படின்ற இந்த உபனிஷத் வந்து பிரம்ம வித்யா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். பிரம்ம அப்படின்னாலே ஒரு அற்புதமான பிரம்மம், பரபிரம்மம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த பிரம்மம் ஆஹ் மூலப்பொருள்லேருந்து மூலப்பொருள்லேருந்து வந்த ஒரு சப்ஜெக்ட். இது வந்து யோக சாஸ்திரமாக சொல்லப்பட்டது, அற்புதமான ஒரு சாஸ்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொன்றும் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. பிரம்ம வித்யா அப்படின்னு சொன்னா அந்த பிரம்மம் பிரம்மத்தை வந்து அடையிற வித்யை, கல்வி அப்படின்னு சொல்லப்படுறது. பிரம்ம வித்யா அப்படின்னு, பிரம்மா அப்படின்னா அந்த பிரம்மம், பிரம்மம் மூலப்பொருள். அந்த மூலப்பொருளை பத்தி முழுக்க முழு முழுமையான ஞானம் உங்களுக்கு எப்ப தெரியுதோ அதுதான் அந்த தெரிவிக்கிற அந்த ஞானம்தான், அந்த கல்விதான், அந்த வித்யை தான் பிரம்ம வித்யா அப்படின்னு சொல்லப்படுது. சித்த விருத்திகளை பத்தி அந்த அப்படின்னா சித்தம், நம்ம மனசுல இருக்கிற ஸ்டோரேஜை வந்து கிளியர் பண்ற இந்த சாஸ்திரம் தான் யோக சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா இந்த பகவத்கீதை அப்படின்றது ஒரு தியான யோகம். இதன் மூலமாக பிரம்மத்தை அடவத அடைவதற்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் தான் இந்த உபனிஷத் அப்படின்னு வந்து வியாச வியாச மகாமுனி நமக்கு வந்து அற்புதமா சொல்லியிருக்காரு. கீதை தொடரும்.